நான் உட்கார வரவே இல்லை, வாழ்க்கையில் நிக்கணும்னு வந்தவன். நான் என்னைக்கும் பவுன்சரோட சுத்துறவன் கிடையாது. அது என்கிட்ட இருக்க பணம் உங்களோட பணம். நான் நீங்க கொடுத்தது இந்த வாழ்க்கை. தெரு தெருவாக சென்று பேப்பர் கடையிலே பேப்பர் போட்டு பிஎஸ்சி பட்டதாரி. ஆனா இப்ப கூட ஒரு தம்பி சொன்னார், அண்ணா என்ன நின்றுகிட்டே வரீங்க, உட்காருங்க. நான் உட்கார வரவே இல்லை, வாழ்க்கையில் நிக்கணும்னு வந்தவன். நீங்களா இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவை கிடையாது. நான் என்னைக்கும் பவுன்சரோட சுத்துறவன் கிடையாது. நான் இனிமே தனியா தான் போவேன். ஏன் தனியா போறேன்னா, அன்பு கொண்டவர்கள் என்னை பாராட்டி என்னை அரவணைத்து என்னை ஆளாக்கியவர்கள் என் அருகே இருக்கும் போது எனக்கு என்ன கவலை? எனவே என்னை பொறுத்தவரை இன்று நான் ஒரு உச்ச நடிகராக இருக்கிறேன் என்று சொன்னால், உங்கள் மனதிலே இடம் பிடித்திருக்கிறேன் என்று சொன்னால், அது sarathkumar அதுக்கு நீ காரணம் அல்ல, உன்னை உருவாக்கிய இவர்கள் தான் காரணம், நீங்க தான் காரணம். நீங்க போய் என் படத்தை பார்த்து, ஐயோ இந்த sarathkumar வந்திருக்காரியா, அவர் படத்தை போய் நிறைய பேர் பார்க்கறாங்கன்னு சொல்லி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தியேட்டருக்கு ஓனர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி, டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிப்பாளர் சொல்லி, தயாரிப்பாளர் என்ன புக் பண்ணி உங்க காசை என்கிட்ட கொடுத்து என்ன நடிக்க வைக்கிறாங்க. அது என்கிட்ட இருக்க பணம் உங்களோட பணம். நான் நீங்க கொடுத்தது இந்த வாழ்க்கை. பல பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் வந்து சைக்கிள்ல போய் பேப்பர் போட்ட ஒரு பையன் தான். தெரு தெருவாக சென்று பேப்பர் கடையிலே பேப்பர் போட்டு பிஎஸ்சி பட்டதாரி, கொடுக்கப்பட்ட வேலையை செய்தவன் நான். முதல்ல ஒரு வேலையை கொடுத்தாங்க. நான் வந்து டேபிள் சேர்லாம் போட்டு ஒரு பெரிய அலுவலகம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அங்கு போய் நான் சர்க்குலேஷன் பார்க்க சொன்னாங்க. பேப்பரை வந்து சைக்கிளை கட்டிட்டு காலையில, இதை விட குளிர் பெங்களூர்ல 4:30 மணிக்கெல்லாம் ஸ்டேஷன்ல போய் சென்னையில வருகிற பத்திரிகை எடுத்துக்கொண்டு தெருவாக சென்று அங்குள்ள கடைகளிலே வீதிகளிலே சைக்கிளை சென்று பேப்பர் பாயாய் பணியாற்றி இன்று இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு உடல் ஆரோக்கியம், உறுதி, நேர்மை, உழைப்பு இருந்தது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது இருக்க எல்லா இளைஞர்களும் உங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், உங்கள் செயலிலே நியாயம் இருக்க வேண்டும்.